Hi everyone, welcome you back. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு புது யூனிட், ஃபோர்த்து யூனிட் பார்க்கலாம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் இம்பார்ட்டண்டான யூனிட். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மனித வள மேலாண்மை, எப்படி நம்ம மனித வளத்தை மேலாண்மை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த யூனிட் ஃபுல்லாகவே இருக்க போகுது. இந்த யூனிட்டில் நமக்கு மொத்தம் 4 சாப்டர்ஸ் இருக்குது, 4 அத்தியாயங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக அத்தியாயமாக மனிதவள மேம்பாட்டின் அடிப்படைகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம முதல்ல இந்த மனிதவள மேலாண்மைன்னா என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம புக்கோடைய வியூவில் போகலாம். இப்போ நம்ம மனித வளம்ங்கிறது யாரை குறிப்பிடணும்னு சொன்னால், நம்மள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த ஒரு பணியாளராக இருந்தாலும் சரி தான், எந்த துறையில் வேலை பார்த்தாலும் சரிதான், அந்த பணியாளரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மனித வளம் அப்படிங்கிறதா சொல்கிறோம். அப்போ மனிதனை எல்லாருமே என்ன பண்ணுறது இல்லை, நம்ம மனித வளம் அப்படிங்கிறதா குறிப்பிடுறது கிடையாது. இப்போ இதுல இருந்து நமக்கு புரிஞ்சு, மனித வளம்னு சொல்லக்கூடியவங்க யார் பணி செய்கிறாங்களோ, யார் அந்த பணியாளர்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மனித வளம் அப்படிங்கிறதாக குறிப்பிடுறோம். மனிதர்கள் அனைவரையும் நம்ம என்ன சொல்றது இல்லை, மனித வளம் அப்படிங்கிறதாக கூறுவது கிடையாது. பணி செய்யக்கூடிய அந்த பணியாளர்களை தான் நம்ம என்ன சொல்றோம், மனித வளம் அப்படிங்கிறதா சொல்றோம். ஓகேவா? சரி, இந்த மனித வள மேலாண்மை அப்படிங்கிற இந்த சாப்டர்ல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், மனித வளம்னா என்ன, இதனுடைய என்ன சொல்றது சிறப்பு இயல்புகள் என்னென்ன இருக்கு, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகு மனித வள மேலாண்மைன்னா என்ன, அது எப்படி நம்ம மேலாண்மை செய்கிறது, எப்படி ஒரு பணியாளரை நான் வேலைக்கு எடுக்கிறேன்னு சொன்னா எந்த பணியாளரை நான் வேலைக்கு எடுப்பேன், அவங்க எப்படி இருக்கணும், எந்தெந்த வகையான டெஸ்ட் அவங்களுக்கு நான் கண்டக்ட் பண்ணுவேன், அவங்கள வேலைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுப்பேன், பயிற்சி கொடுக்கும்போது நான் வந்து ஆன் the job training, பணியில் இருக்கும்போதே பயிற்சி வழங்குறேனா அல்லது பணிக்கு வருவதற்கு முன்னாடி பயிற்சி வழங்குறேனா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கு நான் எந்த வகையில் ஊக்கம் அளிக்கணும், அவங்களை எப்படிலாம் மோட்டிவேட் பண்ணணும், A to Z எல்லாமே ஒரு மனிதனை சார்ந்து அந்த நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு காலத்தில் வேலைக்கு போகத்தான் போகிறோம், அப்படித்தானே? ஸோ வேலைக்கு போகிறோம் சொன்னால் அவங்க எப்படி இன்டர்வியூ வைப்பாங்க, என்னென்ன டெஸ்ட்லாம் வைப்பாங்க அப்படிங்கிறது ஃபுல்லாகவே நம்ம இதில் வந்து என்ன பண்ணலாம், பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம மனித வளத்தை கவர் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மனித வள மேலாண்மையை பற்றி பார்க்கலாம். நமக்கு தெரியும், ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் அல்லது அந்த நிறுவனம் வந்து அதனுடைய வெற்றி அடையணும், அதனுடைய ஒரு முன்னேற்றம் வரணும் அந்த நிறுவனத்துக்கு அப்படின்னு சொன்னால் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலையாட்கள், பணியாட்கள் இருக்காங்கல்ல, இவங்களும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னு சொன்னால் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர் வந்து டெடிக்கேட்டடாக வேலை பார்க்கல, அவங்க வந்து என்ன சொல்கிறது, சின்சியராக ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனம் வளர்ச்சி அடையுமா சொல்லுங்கள் பார்க்கலாம்? கண்டிப்பாக வளர்ச்சி அடையாது. ஏன்னா இப்போ ஒரு உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம், அங்கே வேலை அந்த குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பணியாளர்னு வச்சுக்கலாமே, இந்த பொருள் குவாலிட்டியாக இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணக்கூடியவங்க இவங்க ஏனோ தானோன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த பொருளை டெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ண ஸ்டாண்டர்டை விட வந்து என்ன ஆயிடுச்சுன்னா குறைஞ்சிருச்சு, அதாவது தரம் குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த பொருள் வந்து விற்பனைக்கு போகும்போது என்ன ஆகும், மார்க்கெட்டில் எல்லாரும் வந்து இது என்ன குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வர ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்படியே அது பரவிடும். நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து பரவும்னு சொல்லிட்டு வருஷம் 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 கூட என்னது அந்த நியூஸ் வந்து செத்து போனாலும் அடுத்து வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நம்ம வாட்டுக்கு செத்து போன நியூஸுக்கு கூட உயிர் கொடுத்து நம்ம வாட்டுக்கு அது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ தான் நடந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேவா? ஸோ அதனால அந்த பிஸ்னஸ் ஃபுல்லாகவே டவுன் ஆயிரும். இதுக்கெல்லாம் ரீசன் என்ன, அந்த குவாலிட்டியை செக் பண்ணக்கூடிய ஒர்க்கை ஒழுங்காக வேலை பார்க்கல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான காரணிகள்லாம் இருக்கு. இதுவே அந்த ஒர்க்கை நல்லா டெடிக்கேட்டடாக வேலை பார்க்குறாங்க, அந்த பணியாளர் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மிஸ்டேக் அவர் பண்ணியிருப்பாரா? இதனால அந்த நிறுவனம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குமா? அடைஞ்சிருக்காது. அப்போ என்ன ஆயிருக்கும், இந்நேரம் சக்ஸஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, இந்த மனித வளத்தை சார்ந்தா ஒரு நிறுவனத்தினுடைய வெற்றியும் வளர்ச்சியும் அதனுடைய முன்னேற்றமும் இருக்குது அப்படிங்கிறதா. ஓகே, சரி, நமக்கு தெரியும் 1991ஆம் ஆண்டு நம்மளுடைய இந்திய அரசு வந்து ஒரு புது கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதுதான் LPG, தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் அண்ட் உலகமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்த கொள்கையை அவங்க எப்போ கொண்டு வந்தாங்களோ அதற்கு பிறகு என்னாச்சு, நிறைய வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டில் வந்து தொழில் தொடங்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு எங்கே வேணாலும் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், தொழில் தொடங்கிக்கலாம். ஸோ அப்படிங்கிறதா கவர்மெண்ட் விதிச்சிருந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை, விதிகளை வந்து கொஞ்சம் தளர்த்தி கொடுத்ததுனால தான் நிறைய நிறுவனங்கள் வந்து தொழில்துறைகளை இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க தொழில்துறையை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நாட்டில் வந்து பயன்படுத்தின தொழில்நுட்பத்தையும் இங்கே கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, இறக்குனாங்க. டெக்னாலஜி புதுசு புதுசாக டெக்னாலஜியை கொண்டு வந்து அடாப்ட் பண்ணாங்க. ஓகேவா? அப்போ இந்த டெக்னாலஜி ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே பணியாட்களுக்கு வந்து திறமை கிடையாது. ஸோ இருந்தாலும் அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு பயிற்சி அளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனித வளத்தை வந்து ஒரு உயர்மற்ற புதுமைக்கு கொண்டு போனாங்க. ஓகேவா? அப்போ இவங்க பிலீவ் பண்ணது என்னன்னு தெரியுமா, மனித வளம் அப்படிங்கிறத இந்த பணியாளர் தான், இவங்க தான் நம்மளுடைய வெற்றிக்கும் நீடித்த வாழ்வைக்கும் இன்றியமையாத ஒரு காரணியா இருப்பாங்க அப்படிங்கிறத பிலீவ் பண்ணாங்க. ஓகேவா? அப்போ மனித வளம் அப்படிங்கிறது என்னது, வெறும் அந்த பணியாளர்கள் தான். இவங்க தான் ஒரு நிறுவனம் வெற்றி அடையணுமா அல்லது வந்து அது நீடித்து வாழணும் அப்படின்னு சொன்னால் இவங்க தான் ஒரு இன்றியமையாத காரணி. இவங்க எந்த அளவுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சார்ந்து தான் இருக்குது. இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், இங்கே எனக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறான்னு வச்சுக்கலாம். எனக்கு வந்து சில வசதிகள் இங்கே இல்லை. அதை இன்னொரு நிறுவனத்தில் அங்கே இதை விட ஒரு குறைவாக ஒரு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் அவங்க கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு வந்து குவார்ட்டர்ஸ் கொடுக்கறது, அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது, ஒரு இன்சூரன்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்கறது, அவங்களுடைய அந்த ஃபெஸ்டிவல் டைமில் அல்லது அவங்க வீட்டில் ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஊருக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்களே வந்து டிக்கெட். ஸோ இந்த மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அங்கே ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம அங்கே வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே இருக்காது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய கண்ணோட்டம் எங்கே இருக்கும்? இங்கே 30,000 ரூபாய் நம்ம சம்பளம் வாங்கினாலும் இங்கே இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே, அங்கே ஆனால் வந்து நம்ம இவ்வளோ சம்பளம் ஓரளவுக்கு குறைவாக இருந்தாலும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவங்க வந்து எம்ப்ளாயை ஒரு எம்ப்ளாயாக மதிக்கிறாங்க, ஒரு வந்து நம்மளை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் பீயிங்காவது ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன ஆவேன், இங்கேருந்து அங்கே போவேன். ஓகேவா? அதுவே இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறோன்னு சொன்னால் இந்த நிறுவனத்தில் உள்ளவங்க நம்மளை வந்து நல்லா ட்ரீட் பண்ணுறாங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மாதிரி போவோமா? போக மாட்டோம். ஓகேவா? ஏன்? நமக்கு நம்மளுடைய நிறுவனத்துக்கு லாயலாக இருப்போம், நம்ம வந்து அங்கே வந்து கரெக்டாக சின்சியராக இருப்போம் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். அதனால தான் நம்ம இந்த சாப்டரை வந்து படிக்க போகிறோம். ஏன் மனித வளம் நம்ம படிக்கணும், ஏன் மனித வளத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்கள ஏன் நம்ம வந்து அவங்களுக்கு என்னென்ன வகையெல்லாம் மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு மானிட்டரியாக பணம் சார்ந்து எதுவும் வந்து நம்ம ஊக்கம் கொடுக்கணுமா அல்லது வந்து பணம் சாரா ஏதாவது ஊக்கம் வழங்கணுமா அப்படிங்கிறதா ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரி, மனித வளம் அப்படிங்கிறத பற்றின வரைவிலக்கணம் பாருங்க. Peter F Drucker. Peter F Drucker இந்த நபரை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். மேலாண்மை படிக்கும்போது பீட்டர் எஃப் ட்ரக்கர் அப்படிங்கிற இந்த பர்சனை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். பீட்டர் எஃப் ட்ரக்கர் யாரு? மேலாண்மையின் தந்தை. பீட்டர் எஃப் ட்ரக்கர் யாரு? மேலாண்மையின் தந்தை தான் Peter F Drucker. FW Taylor அவங்க யாரு? அறிவியல் மேலாண்மையின் தந்தை. ஓகேவா? ஹென்றி ஃபயால் யாரு? நவீன மேலாண்மையின் தந்தை. ஹென்றி ஃபயால் யாரு? நவீன மேலாண்மையின் தந்தை. இந்த மூணு பேர் நேம் வச்சுக்கிறேங்க. பீட்டர் எஃப் ட்ரக்கர் ஓவராலாக நம்மளுடைய மேலாண்மையின் தந்தை, FW Taylor அறிவியல் மேலாண்மையின் தந்தை, ஹென்றி ஃபயால் நவீன மேலாண்மையின் தந்தை. ஓகேவா? இந்த பீட்டர் எஃப் ட்ரக்கர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, மனிதன் அவனுக்கு கிடைக்கும் எல்லா வளங்களையும் கொண்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாடு அடைய முடியும். ஸோ மனிதன் அப்படிங்கிறவங்க நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வளங்கள், அது என்ன வளங்கள், பணமாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும், வளர்ச்சி அடைய முடியும், மேம்பாடு அடைய முடியும் அப்படிங்கிறதா குறிப்பிடுறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ, நமக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வளர்ச்சி அடைவோம், மேம்பாடு அடைவோம் அப்படிங்கிறதா குறிப்பிடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த உங்களுக்கு இந்த ஒரு வரைவிலக்கணம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் மனித வளங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா மனிதர்களையும் நம்ம என்ன பண்ண முடியாது, மனித வளங்களாக கருத முடியாது அப்படிங்கிறதாக கூறுறாங்க. ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும், இல்லை நம்ம வந்து நம்மளுடைய யோசனையிலேயே நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ சில பேர் நல்லா வேலை பார்க்குறாங்க, சில பேர் வீட்டில் இருக்காங்க. வேலை பார்க்குறவங்களும் மனித வளம் தானா, வேலை பார்க்காம சும்மா இருக்கிறாங்களே இவங்களும் மனித வளம் தானா அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேருமே மனித வளம் கிடையாது. ரெண்டு பேரும் மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் மனித வளம் கிடையாது. அப்போ மனித வளம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரு? எந்த ஒரு மனிதர் தனிப்பட்ட நிறுவன குறிக்கோளையும் அல்லது அவங்களுடைய தனிப்பட்ட குறிக்கோளையும் மற்றும் நிறுவன குறிக்கோளையும் அடைவதற்கு தன்னுடைய திறமையையும் தனித்திறனையும் அறிவையும் தகுதியையும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த போட்டி திறனையும் செயல்திறனையும் பெற்றிருக்கிறாரோ அவரை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனித வளம் அப்படிங்கிறதாக கூறுறோம். அவங்கள மட்டும்தான் மனித வளம் அப்படிங்கிறதாக நம்ம கருத முடியும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. அப்போ எல்லா மனிதர்களும் மனித வளம் கிடையாது. யாரெல்லாம் மனித வளம்? யாருக்கு தனித்திறனும் திறமையும் அறிவும் இருக்கோ, மற்றவங்களோட போட்டி போடக்கூடிய அந்த கட்ஸும் அந்த ஒரு காம்பிடன்ஸையும் சொல்லுவோம், அதுவும் இருக்கோ, அவங்கள தான் நம்ம என்ன பண்ண முடியும், மனித வளமாக கருத முடியும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. ஓகே, ஸோ வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்கள் ஒவ்வொரு துறையில் சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாருமே தான் என்னது, மனித வளம். ஸோ இதனுடைய சிறப்பியல்புகள் பாருங்கள். இது நமக்கு 3 மார்க்லையும் கேட்பாங்க, 5 மார்க்லையும் கேட்கலாம். மனித வளத்தின் சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உற்பத்தி செய்யும் ஒரு காரணியாக மனித வளம் திகழ்கிறது. ஸோ உற்பத்தி காரணி என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்கனாமிக்ஸ்லையும் படிச்சிருப்பீங்க, 11th standard Commerce உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உற்பத்தி செய்யும் காரணிகள்லாம் என்னென்ன? இயற்கை வளங்கள், மூலதனம், நுகர்வோர், என்டர்பிரனர்ஷிப், தொழில் முனைவோர், தென் பணியாட்கள். ஓகேவா, லேபர் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே தான் என்னது, உற்பத்தி காரணிகள். ஸோ உற்பத்தி செய்யும் காரணியாக மனித வளம் திகழ்கிறது அப்படின்னு சொன்னால் இவங்க எதை குறிப்பிடுறாங்கன்னா, இந்த உற்பத்தி காரணிகள்லேயே உயிர் வாழக்கூடிய ஒரு காரணியாக எது இருக்கு, நம்மளுடைய மனித வளம் அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம 4 பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த 4ல் பணியாட்கள் அப்படிங்கிறத ஒரு காரணியை பார்த்தோம். இவங்க தான் என்ன பண்றாங்க, உயிர் வாழக்கூடிய ஒரு காரணி. ஓகேவா, இது இதனுடைய ஒரு சிறப்பியல்பு. நெக்ஸ்ட், பிற அனைத்து வளங்களையும் மனித வளம் உருவாக்குகிறது. நம்மளால் என்ன பண்ண முடியும், எல்லா வளங்களையும் உருவாக்க முடியும். பணத்தை அச்சிட முடியும், பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். ஓகேவா, இருக்கக்கூடிய எல்லா வளத்தையும் வந்து மனிதர் தானே உருவாக்கணும். இயற்கை வந்து சில வளங்களை நமக்கு தந்தாலும் அந்த வளங்களை சரியாக பயன்படுத்துறது, சரியான வகையில் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது யாரு, மனித வளம் தான். திறமை வாய்ந்த நபர்கள், அந்த டேலண்ட் இருக்கு பாருங்க, அந்த ஒரு ஸ்கில்டான பர்சன்ஸ், அவங்க தான் வந்து புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா, இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாமே, ஈவன் தோ இப்போ நம்ம இன்டர்நெட்டில் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னால் இருக்கக்கூடியதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ஒரு வளத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ மனித வளம் தான் அனைத்து வளங்களையும் உருவாக்க முடியும்.
ஸோ இந்த மனித வளம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம அந்த பணியாளர்கள் என்ன பண்ணியிருக்கோம், பணிக்கு மட்டும்தான் அமர்த்திருக்கோமே தவிர அந்த பணியாளரை நம்ம என்ன பண்ணுறது கிடையாது, எடுக்கிறது கிடையாது. அதாவது அவங்களுடைய வேலையை, அவங்களுடைய திறமையை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பணிக்கு எடுத்துக்கிறோம், அவங்களையே கிடையாது. நான் உன்னை வேலைக்கு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் உன்னை அடிமை மாதிரிலாம் நடத்த முடியாது. உனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், பயன்படுத்திக்கிறணுமே தவிர அவங்கள அடிமை மாதிரி செயல்படுத்தக்கூடாது. Then next, மனித வளமானது கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக கண்டுபிடிப்பாங்க, க்ரியேட்டிவாக படைப்பாற்றலை அவங்கள வெளிப்படுத்துவாங்க. ஒரு சின்ன வேஸ்ட் பேப்பர்ல இருந்து கூட ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. ஓகேவா? இந்த மனித வளம் தான் அதை என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். ஸோ மனித வளங்களால் என்ன பண்ண முடியும், சிந்திக்கவும் முடியும், அந்த சிந்தித்த விஷயத்தை செயல்படுத்தவும் முடியும், இந்த விஷயம் சரிதானா தவறா அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்ய முடியும், அதை சார்ந்த விளக்கத்தை அவங்களால தர முடியும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். அது மட்டும் இல்லாமல் மனித வளங்கள் எல்லாமே ஒரு உணர்ச்சி பூர்வமானவைகள் தான். நம்ம எல்லாம் ஜடம் கிடையாது, எல்லாருமே ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் அப்படிங்கிறதா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்படி சொல்லும்போது நமக்குன்னு சில உணர்வுகள் இருக்கும். நம்ம ஒரு வேலைக்கு போனாலும் நம்ம உணர்வுகளை வந்து மீறி வந்து இது பண்ண முடியாது. ஒருத்தவங்களுடைய உணர்வுகளை நம்ம புண்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த மனித வளம், அந்த வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுக்கும் சில உணர்வுகள் இருக்குது. அவங்கள நம்ம மதிச்சு இது பண்ணணும். தவறான வார்த்தைகளை வந்து என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஸோ இவங்களை ஊக்குவிக்கிறதுக்கு நம்ம நிதியுடனும் ஊக்குவிக்கலாம், நிதி இல்லாமலும் ஊக்குவிக்கலாம். ஓகே, நல்லா வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், 10,000 ரூபாயா, ஓகே நெக்ஸ்ட் மந்த்தில் இருந்தால் உங்களுக்கு ஒரு 12,000 ரூபாய் சம்பளம், அல்லது வந்து இந்தாங்க வச்சுக்கிறீங்க ஒரு இன்சென்டிவ்ஸ், ஊக்கத்தொகையாக வந்து ஒரு 5,000 ரூபாய் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம நிதி சார்ந்து அவங்கள ஊக்குவிக்க முடியும். அல்லது நிதி இல்லாமல் சூப்பர் சார், அருமையாக வேலை பார்த்துருக்கீங்களே, ரியலி வெரி குட் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேர்ட்ஸால் கூட நம்ம என்ன பண்ண முடியும், அவங்கள அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஓகேவா? தென் வந்து மனித வளங்களின் நடத்தைகளை ஊக்குவிக்கிறது. ஓகேவா? அவங்களுடைய பிஹேவியர், அவங்கள வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஒருத்தவங்களுடைய பிஹேவியர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. The next, மனித வளங்களால் உண்டாகும் மதிப்பு மற்றும் பாராட்டுகள் நீண்ட காலத்திற்கு கிடைக்கிறது. இப்போ நம்ம ஒரு மனிதனாக இருக்கிறோம், மனித வளமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் நீண்ட காலத்துக்கு நான் நிறைய காலங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து என்ன ஆகும், மதிப்பு கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய அனுபவம். அதுக்கு தான் சொல்லுவாங்க அனுபவம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போகும்போது அனுபவம் இருக்கா, அனுபவம் இருக்கிறவங்களை எடுக்கிறதுக்கும் அனுபவம் இல்லாதவங்களை எடுக்கிறதுக்கும் அந்த சம்பளமே நமக்கு வித்தியாசத்தை காட்டி கொடுக்கும். அவங்களுக்கு அதிகமான சம்பளமாக இருக்கும், அனுபவம் இல்லாமல் போகிறவங்களுக்கு என்னது குறைவான சம்பளமாக இருக்கும். ஒரு சொத்தை நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம், எக்ஸப்ட் லேண்டு, நிலத்தை தவிர மற்ற எல்லா சொத்துக்களும் என்ன ஆகும், தேய்மானம் அடையும். ஆனால் இந்த மனித வளம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இருக்க இருக்க நீங்கள் வந்து வேலை பார்க்க வேலை பார்க்க உங்களுக்கு சம்பளம் தான் அதிகமாகுமே தவிர குறையாது, உங்களுடைய மதிப்பு அதிகமாகும். ஸோ மனித வளம் அப்படிங்கிறது ஒரு நகரும் தன்மை கொண்டது. நம்ம எல்லாம் ஒரே இடத்துல இருக்க மாட்டோம், அப்படியே பொம்மை மாதிரி. ஸோ நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு குழுவாகவும் செயல்பட முடியும். எத்தனை பேர் இருந்தாலும் சரிதான், அந்த குழுவில் நம்மளை ஒரு நபராக வச்சு செயல்பட முடியும். தென் மனித வளத்தின் முக்கியத்துவம் பாருங்க.
மனித வளத்தின் மூலமாக மட்டும்தான் மற்ற அனைத்து வளங்களையும் திறன்பட பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம நாட்டில் வந்து இயற்கை வளங்கள் இருக்குது, அதை நம்ம சரியாக பயன்படுத்தலாம். நம்ம கிட்ட ஒரு இயந்திரம் இருக்குது, அதை நம்ம சரியாக பயன்படுத்த முடியும். இதெல்லாம் யாரால முடியும்? மனிதனால் மட்டும்தான் முடியும். ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக அது எல்லா வேலையும் பார்த்துறாது, நம்ம அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கணும். ஓகேவா? இந்த மனித வளத்தால் மட்டும்தான் மற்ற வளங்களை சரியாக பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடையணும்னு சொன்னால் அது மனித வளத்தை சார்ந்து தான் இருக்குது. The next தொழில்முறை உறவுகள், இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் அப்படிங்கிறதா சொல்லுவோம், IR, தொழில்முறை உறவுகள். இந்த தொழில்முறை உறவுகள்னு சொல்லக்கூடியது எதை குறிக்குதுன்னா பணியாளருக்கும் பணி அமர்த்துனருக்கும் இடையில உள்ள உறவை தான் இது குறைக்குது. அதாவது நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு வேலைக்கு எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பணி அமர்த்துனர். இந்த பணி அமர்த்துனருக்கும் பணியாளராகி எனக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உறவு முறையை குறிக்கக்கூடியதான் இந்த தொழில்முறை உறவுகள். இது வந்து மனித வளத்தை தான் சார்ந்திருக்கு. இப்போ நானும் வந்து என்ன சொல்கிறது, மரியாதை இல்லாமல் அவங்கள பேசக்கூடாது, அவங்கள வந்து என்னை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, ரெஸ்பெக்டாக நடத்தணும். ஸோ இதுதான் எனது ஒரு தொழில்முறை உறவுகள். எங்களுக்கு இடையில ஒரு தொழில் சார்ந்த உறவு முறை தான் இருக்கே தவிர அதை சார்ந்து எதுக்கும் அதை தவிர வேறு எதுக்குமே கிடையாது. ஸோ அதனால ட்ரீட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும். The next, மனித வளங்கள் மூலமாக மட்டுமே மனித உறவுகள் சாத்தியமாகிறது. இப்போ நான் வேலை பார்க்குறேன்டா, என்னோட வேலை பார்க்கக்கூடிய கலீக்ஸ், உடன் பணியாற்றக்கூடிய அந்த நபர்கள், எங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு உறவு தான் மனித உறவுகள் அப்படிங்கிறதா இந்த இடத்துல குறிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுடைய என்ன சொல்றது, நம்ம மனித வளத்தையும் தான் சார்ந்து இருக்கு. Because நானும் வந்து ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுறேன், அவங்களும் ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஏட்டிக்கு முட்டியா இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், வேலை பார்க்குறோம்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன ஆகாது, கரெக்டாக நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. The next, மனித வளமானது பிற அனைத்து உற்பத்தி காரணிகளையும் நிர்வகிக்கிறது. உற்பத்தி காரணிகள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ வந்து இந்த உற்பத்தி காரணிகள் அனைத்தையுமே வந்து நிர்வகிக்கக்கூடியதாக மனித வளமானது இருக்குது. இப்போ இயற்கை வளங்கள் அதை நம்ம சரியாக பயன்படுத்த முடியும். மூலதனம் அதில் நம்ம எது எதுலாம் நம்ம முதலீடு பண்ணலாம், எப்படிலாம் நம்ம தொழில் எல்லாத்தையும் நம்ம நிர்வகிக்க முடியும். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், ஒரு தொழில் முனைவராக நம்ம வர்றோம் அப்படின்னு சொன்னால் என்ன தொழில் பண்ணலாம், அதை எப்படி கொண்டு போகலாம், எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நிர்வகிக்க முடியும். பயிற்சி மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் மூலம் மனித வளங்களின் திறனை மேம்படுத்த முடியும். ஸோ இப்போ எனக்கு வந்து வேலையே தெரியலை அப்படின்னு சொன்னால் நமக்கு பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னால், ஏன்னா இப்போ நம்ம படிச்சுட்டு வர்றவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படி இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து தியரட்டிக்கலாக படிச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ நீங்களும் வந்து தியரட்டிக்கலாக படிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு வந்து என்ன தெரியாது, ப்ராக்டிக்கலாக அது எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாது. அப்போ உங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் திறமையை என்ன பண்ணுவீங்க, அந்த வேலையை செய்வீங்க. The next, மேலாண்மையின் அனைத்து மட்டங்களிலும் மனித வளத்தை பயன்படுத்த முடியும். மேலாண்மை அனைத்து மட்டம் சொல்லக்கூடியது உயர் மட்டம், நடுநிலை மட்டம், கிடைமட்டம், இந்த மாதிரி நம்ம மேலாண்மையின் மட்டங்களை பிரிச்சிருந்தோம். இதில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேலாண்மையின் மட்டங்கள்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த மனித வளத்தை பயன்படுத்த முடியும். இப்போ வந்து ஒருத்தவங்க MBA படிச்சிருக்காங்க, அவங்க வந்து மேனேஜர் 5 வருஷம் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னா அவங்கள உயர் மட்டத்தில் போட்டு அவங்கள வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், வேலை செய்ய முடியும். இன்னொருத்தவங்க வந்து ஒரு பிகாம் முடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கிடைமட்டத்திலையும், இன்னொருத்தவங்க வந்து படிக்கவே இல்லை 10th அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட என்ன சொல்றது, நடுமட்டத்திலையும் இவங்களை வந்து கிடைமட்டத்திலையும் போட்டு என்ன பண்ணலாம், வேலையை வாங்க முடியும். ஸோ எந்த மட்டத்தில் இருந்தாலும் சரிதான், மனித வளத்தை நம்ம என்ன பண்ணிக்க முடியும், பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மனித வளங்கள் சட்டப்பூர்வ கட்டமைப்பினால் நன்கு பாதுகாக்கப்படுகிறது. நமக்குண்டு, அதாவது இந்த மனித வளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பணியாட்களுக்குண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அரசு வந்து சில சட்டங்களை வகுத்திருக்கு. அதாவது லேபர் லா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா, பணியாளர் சட்டம், இந்த மாதிரி சட்டங்கள்லாம் நிறையா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரசு வகுத்திருக்காங்க. ஸோ ஹியூமன் ரைட்ஸும் இதில் வந்து அடாப்ட் ஆகும். ஓகேவா, இந்த மாதிரியான சட்டங்கள்னால அந்த மனித வளத்தை பாதுகாக்கிறாங்க. இவ்வளோதான் வந்து மனித வளம் சார்ந்த தகவல். The next மனித வள மேலாண்மைனா என்ன, அவங்கள எப்படி மேலாண்மை செய்வது, எப்படி பணிக்கு அமர்த்துவது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, எல்லா மனிதர்களும் மனித வளம் கிடையாது. எந்த ஒரு மனிதர்கிட்ட திறமையும் தனித்திறனும் அறிவும் தகுதியும் போட்டித்திறனும் இருக்கோ, அதை செயல்திறன் பெற்றவராக இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனித வளம் அப்படிங்கிறதா சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Thank you.